நல்ல ஒரு பொறுமையான ஒரு டிரைவரை நியமிச்சு ஓட்டணும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அதே போல வந்து நம்ம என்னன்னு எதுவும் தெரிஞ்சிருக்க மாட்டோம் அந்த டிரைவர் நிறைய பேர் வந்து இந்த காலத்துல ஆம்புலன்ஸ் ஓட்டுறோம் ட்ரங்கண்ட் டிரைவர் நிறைய பேர் தண்ணி அடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படி இருக்கக்கூடாது ஏன்னா வந்து ஆம்புலன்ஸ் சேவைங்கிறது பொதுமக்களுக்காக நம்ம செய்யக்கூடிய சேவை அதே போலத்தில் வந்து அந்த டிரைவரையும் கேட்டுக்கொள்கிறேன் ஈடுபட்டு இந்த தேக்கி வைத்து பொதுமக்களுக்கு பயன்பட வேண்டும் என்ற கருத்தை கொண்ட அவர்களுக்கு இந்த ஸ்டார் குடும்பத்தினுடைய அனைவருக்கும் நன்றி செலுத்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தளபதி அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் ஒரு மனிதருக்கு நாம் செய்யக்கூடிய உதவிகள முக்கியமான உதவி என்பது மருத்துவ உதவிதான் ஒரு அந்த ஆம்புலன்ஸ் நான் வந்து நன்கு அறிவேன் அத்தகைய உதவியை மேற்கொள்ள ஒரு முயற்சி எடுத்திருக்கும் ஸ்டார் தொண்டு நிறுவனத்திற்கு என்னுடைய மனம் மறந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு என் உறவே முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் இன்றைக்கு அவருடைய இல்லத்தில் ஐந்து மருத்துவர்களை இருக்கிறார் இந்த ஸ்டார் உணவகத்தை உருவாக்கி உருவாக்கி இருக்கிறார் ஸ்டார் பிடி இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய அவர் கூட்டு முயற்சியும் உழைப்புமே காரணம் அந்த உழைப்பை நாம் மட்டும் பயன்படுத்திக் கொண்டால் போதாது மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்ற ஒற்றை மனப்பான்மையோடு இன்றைக்கு இந்த ஸ்டார் ஆம்புலன்ஸ் சேவையை துவக்கி இருக்கிறார் அவருடைய மனதார தென்காசி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்றத்தின் சார்பிலே பாராட்டுகிறேன் பசியார கூட வார்த்தை போதும் வார்த்தையால் ஒரு வார்த்தையால் ஒரு பசியை ஆற்றிவிடலாம் ஆனால் விபத்து என்றால் அவர்களுக்கு உதவ வேண்டும் அந்த உதவியை செய்வதற்கு முன்வந்திருக்கிற ஸ்டார் தொண்டு நிறுவனத்திற்கு மீண்டும் ஒரு முறை நான் நன்றியை கூற செலவழித்து இந்த ஆம்புலன்ஸ் இது பண்ணி இது பண்ணாலும் நமக்கு டிரைவர் வந்து ஒத்துழைப்பு அதனால நல்ல டிரைவர் வந்து சேர்ந்து அவங்களும் வந்து நீ எந்த அளவுக்கு மக்களுக்கு செய்யணுங்க என்ன இருக்கோ அதே போல் அந்த டிரைவரும் அந்த எண்ணத்தோட இதை பணி புரிஞ்சா இது கண்டிப்பாக வெற்றி அடையும் கண்டிப்பாக இது நல்லபடியாக இது இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன் மற்றும் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சதை போல் இதே போல் ஆண்டாண்டுக்கு கல்வியிலேயும் நீங்கள் சேவை புரிந்து மேலும் மேலும் இந்த நிறுவனம் வளர வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்